Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது, உங்கள் வாழ்க்கையவே அது ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்கள் உங்களுக்காக ஒரு வார்த்தையை தீர்க்கமாய் பேசி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நேற்று இரவரைக்கு இருந்த எல்லா யோசனை, எல்லா எண்ணம், எல்லா சிந்தனை, எல்லாவித போராட்டங்கள் எல்லாம் தேவன் அறிந்துதான் பேசுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லி கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினுடைய அத்தனை பகுதிகளையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய சுய இஷ்டத்தின்படி செய்கிற காரியம், தேவ ஆலோசனை இல்லாமல் செய்கிற காரியம், தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்காதபடிக்கு எல்லாம் நம்முடைய சுய யோசனை, சுய இஷ்டப்படி செய்கிற காரியங்கள், இதிலெல்லாம் தோல்விகள், பலவீனங்கள், நஷ்டங்கள், இப்படி பலவித பாடுகளை நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. இன்றைக்கு அநேக பாவ செய்கைகள், ஆண்டவர் விட்டு தூரமாக போக பண்ணுகிற பின்மாற்ற செய்கைகள், தேவனுக்கு விரோதமான செய்கைகள், கீழ்ப்படியாமல் செய்கிற காரியங்கள், இன்னைக்கு கோபத்திலே செய்கிற காரியங்கள், மாம்ச வைராக்கியத்திலே பிடிவாதத்திலே செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. சாலமோன் என்ற ஒரு தேவ மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவனுக்கு மிகுந்த ஒரு பாரம். அவனுடைய தகப்பன் தாவீது நிமித்தம் ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். அவன் ஆலயத்திலே அவன் கட்டுவதற்கு முன்பாகவே ஆண்டவரிடத்திலே தன் செய்கைகளை ஒப்பு கொடுக்கிறான். கர்த்தர் எல்லா காரியத்திலும் அவனுக்கு யோசனை கொடுக்கிறார். ஆலோசனை கர்த்தர் நம்மோடு இருப்பார். அவனை பாருங்கள், ஆலயம் கட்டி முடித்தும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். இன்னென்ன பிரகாரமாய் நீர் செய்ய வேண்டும், இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய யோசனைகளை, தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய சிந்தனைகளை, தன்னுடைய ஆசைகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறான். பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளத்துல கூட நிறைய யோசனை இருக்கும்.
ஆண்டவர் இதை செய்யணும், அதை செய்யணும், பிள்ளைகளுக்கு செய்யணும், என் வாழ்க்கைக்கு செய்யணும், என் குடும்பத்துக்கு செய்யணும், வேலை செய்கிற இடத்துக்கு செய்யணும், என்னுடைய கையின் பிரயாசத்துக்கு செய்யணும், என்னுடைய ஊழியத்துக்கு ஆண்டவர் இதெல்லாம் செய்யணும். கவலைப்படாதிருங்கள். உங்கள் யோசனைகளெல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்பது, ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது ஒப்பு கொடுங்கள். அது மாத்திரமல்ல, வேதத்தில் நிறைய காரியத்தை தேவன் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். அந்த வேதத்தின்படி நம்முடைய நம்முடைய செய்கைகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடிச்சு நம்முடைய காரியத்தை அந்த வாக்குத்தத்தத்துக்குள் வைத்து நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார். பாருங்கள், அவருடைய செய்கைகள் எல்லாமே, ஆராதிப்பது எல்லாமே அந்த வார்த்தையின் மேலே விசுவாசம் வைத்து அவர் செய்கைகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார், சந்ததிகளை ஆசீர்வதித்தார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்கள், உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவருடைய யோசனை உறுதிப்பட வேண்டும், ஆண்டவருடைய சித்தம் உறுதிப்பட வேண்டும், ஆண்டவருடைய வழிநடத்துதல் உறுதிப்பட வேண்டும். அப்பொழுது நஷ்டம் வராது, நிந்தைகள், அவமானங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வராது. நாம் அதிலிருந்து விடுதலையாக்குவதற்கு தேவன் உதவி செய்வார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த காலை வேளையில மனம் சோர்ந்திருக்கலாம், போராட்டங்கள், பிரச்சனை இருக்கலாம், கடன் பாரங்கள் இருக்கலாம், இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், எந்த பக்கம் திரும்பினால் வழி இல்லாமல் இருக்கலாம். இப்பொழுது கண்களை மூடி உங்களுடைய யோசனை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்கள், உங்களுடைய செய்கைகளை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் இப்பொழுது ஒரு அற்புதத்தின் மாற்றத்தை கொடுக்க போகிறார். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய செய்கைகள் உம்மை பிரியப்படுத்துகிறதாய், உம்மை நோக்கி ஆண்டவரே தன் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறதாய், உமக்கு சாட்சி உள்ளதாய், உம்முடைய சித்தம் உள்ளதாய் இப்பொழுது ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா சுய சித்தத்தின் செய்கைகள், பின்மாற்ற செய்கைகள், பாவத்தின் செய்கைகள், எல்லா பிசாசினால் தூண்டப்பட்ட கிரியைகள், எல்லா கோணலான வழிகள், செய்கைகள் எல்லாம் ஆண்டவரே இப்பொழுது உம்முடைய பலிப்பிடத்தில் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்கிற, மனம் திரும்புகிற அத்தனை பேரையும் ஆசீர்வதிப்பீராக. நல் ஆலோசனை கொடுத்து யோசனைகளை உறுதிப்படுத்தி, சாலமோனுக்கு நீர் கொடுத்த ஆலோசனை போல, தாவீதுக்கு கொடுத்த ஆலோசனை போல, உம்முடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை போல, ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதித்தது போல இப்பொழுது ஒவ்வொருவரை ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கு நல் ஆலோசனை தந்து நடத்தும். இனி கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், கடன்கள், போராட்டங்கள் எல்லாத்திலிருந்து விடுதலையாகி இனி ஒவ்வொரு செய்கையும் ஆண்டவர் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து உம்முடைய யோசனை கேட்டு செயல்படுத்த உதவி செய்வீராக. ஒரு விசை கூட வழி திறக்கப்படட்டும், புதிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளுடைய செய்கையை ஒரு விசை கூட உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர்கள் தங்களை உமக்கேற்ற வழியில நடத்துவதற்கு யோசனை கொடுத்து பரிசுத்தமாக்கி நடத்துவீராக. பெற்றோர், பிள்ளைகள், குடும்பம், வேலை, சம்பாத்தியம், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் எல்லாவற்றிலும் உம்முடைய யோசனையின்படி உம்முடைய ஆலோசனையின்படி செயல்பட உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி.
பலவீனம், வியாதி, கஷ்டம், வேதனை எல்லாம் நீங்கட்டும். எல்லா கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரட்டும். அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருக்கு முன்பாக ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.